ஓம் ஓம் ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போல வேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சரணம் சரணம் சரணம். அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து வித்தை பல புரிய வைத்த வித்தகனே சர்க்குருவே, விண்ணி வரும் வேந்தனிற்கும். ஓம் ஓம் ஓம். ஐந்து. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சென்ற வீடியோவில் நட்சத்திரங்களும் அதன் அதிபதிகளும், அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ஒம்பது அதிபதிகள் அதிபதிகள் அந்த ஒம்பது அதிபதிக்கும் மும்மூணு நட்சத்திரம், ஒரு அதிபதிக்கும் மூணு நட்சத்திரம், அதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இனிமேல் பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடுகளு வீடுகளில் இருக்கிற ராசியும் பன்னெண்டு கட்டங்களுக்கு உண்டான விளக்கமும் சொல்ல போகிறோம். எப்படின்னா, பன்னெண்டு வீடுகளுக்கும் பன்னெண்டு ராசி இருக்குது. அதில் முதல் வீடு மேசம், ரெண்டாவது வீடு ரிஷபம், மூணாவது வீடு மிதுனம், நாலாவது வீடு கடகம், அஞ்சாவது வீடு சிம்மம், ஆறாவது வீடு கன்னி, ஏழாவது வீடு துலாம், எட்டாவது வீடு விருச்சகம், ஒன்பதாவது வீடு தனுசு, பத்தாவது வீடு மகரம், பதினொன்றாவது வீடு கும்பம், பன்னிரெண்டாவது வீடு மீனம். இது மெயினாக நமக்கு ராசி காரகத்துவம், அதாவது இந்த ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன காரகத்தம் இருக்குது அப்படிங்கிறது பின்னால் வரும், அது நம்ம சொல்கிறோம். இது மெயினாக ஒவ்வொரு வீட்டில் என்னென்ன ராசி இருக்குது, அந்த ராசி இருக்கிற வீடு எத்தனாவது வீடு, இதெல்லாம் துல்லியமாக மனப்பாடம் அவசியமாக தேவை. இதெல்லாம் சிம்பிளாக மனப்பாடம் பண்ணலாம் நீங்கள்லாம். ஆமாம், ஒன்றாவது வீட்டில் மேசம், ரெண்டாவது வீட்டில் ரிஷபம், மூணாவது வீட்டில் மிதுனம், நாலாவது வீட்டில் கடகம், அஞ்சாவது வீட்டில் சிம்மம், ஆறாவது வீட்டில் கன்னி, ஏழாவது வீட்டில் துலாம், எட்டாவது வீட்டில் விருச்சகம், ஒன்பதாவது வீட்டில் தனுசு, பத்தாவது வீட்டில் மகரம், பதினொன்றாவது வீட்டில் கும்பம், பன்னிரெண்டாவது வீட்டில் மீனம். இது மாதிரி நீங்கள் ஈஸியாக மனப்பாடம் பண்ணலாம்.
இது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஆமாம். இன்றைக்கி இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு வீடுகள் அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது கட்டம் போட்டு தெளிவாக காட்டுக்கிறேன். இதை பார்த்துக்குங்க. ஒரு ஜாதகத்தில் கட்டங்கள் இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்தந்த கட்டத்தில் இதெல்லாம் இருக்கக்கூடிய ராசிகள், இந்த ராசி வந்து அங்கங்கே அப்படி அப்படியே இது இது வந்து என்ன சொல்கிறதுன்னா, இதுதான் அவங்களுடைய சொந்த வீடு. இந்த மேச ராசி இங்கே தான் இருக்கும், ரிஷப ராசி இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு இது வந்து நம்ம கணிக்கிறோம். அதாவது நட்சத்திரங்கள் மட்டும்தான் மாறிட்டு வரும். நட்சத்திரங்கள் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதாவது ஒம்பது அதிபதிகள், அந்த ஒம்பது அதிகள் அதிபதி மட்டும்தான் கட்டங்கள் கட்டங்களாக நகர்ந்துட்டு வரும். ஆனால் இந்த மேசம் ரிஷபம் இதெல்லாம் அங்கங்கே அப்படியே தான் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் மெயினாக, சரிங்களா? இந்த பாடத்தில் நம்ம வந்து பன்னெண்டு வீடுகளுக்குண்டான ராசிகள், பன்னெண்டு ராசிகள் அதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த ஒரு வீடு, அதாவது அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் சொந்தக்காரங்கள் யார், அந்த ஒம்பது கிரகங்கள் நிற்கிறதுன்னு சொன்னீங்களா, அந்த ஒம்பது கிரகத்தையோட வீடுகள் எங்கெங்கே இருக்குது, இந்த பன்னெண்டு வீட்டில் ஒம்பது கிரகம் எங்கெங்கே குடியிருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்த வீடியோவில் நாங்கள் போட போகிறோம். அதையும் தெளிவாக இதே மாதிரி தான் சொல்ல போகிறோம். நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவோட இந்த பயிற்சி முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் வந்து ஒம்பது ராசிகள் பன்னெண்டு வீடுகள் இரு.